மகா பெட்ரூமுக்குள்ள வராங்க. அப்போ கீழே பார்த்தோம்னா ஒரே பேப்பராக கிடக்குது. உடனே அதில் பிரித்து பார்க்குறாங்க, குழந்தைங்களோட பேராக இருக்குது. என்னங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சூர்யா கிட்ட கேட்கும்போது, நம்ம குழந்தைக்கு பேர் வைக்க வேண்டாமா, அதனால தான் நான் பேராக எழுதி வச்சுட்டு இருக்கிறேன் அப்படிங்கும்போது, இங்கே பாருங்க அதுக்கெலாம் இன்னும் டைம் இருக்குது, இப்போவுமே இதெல்லாம் எதுக்கு பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, என்ன மகா நீ இப்படி பேசிட்டு இருக்கிற, ஏற்கனவே நம்மளுக்கு குழந்தையே லேட்டாக பிறக்குது, அந்த வாழ்க்கையை நம்ம வந்து தள்ளி போட்டுட்டோம், ஆனால் இப்போ நான் அப்படிலாம் இருக்கக்கூடாது, அதனால தான் நம்ம குழந்தைக்காக இப்போவுமே நான் பேர்லாம் வச்சுட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா நீ போய் பட்டுப்புடவை கட்டிட்டு வா அப்படிங்கும்போது, எதுக்குங்க இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கும்போது, நான் சொல்கிறோம்ல போய் பட்டுப்புடவை கட்டிட்டு வா அப்படிங்கவும் மகா போய் பட்டுப்புடவை கட்டிட்டு வராங்க. அடுத்து பார்த்தோம்னா சூர்யா வந்து நகையெல்லாம் வந்து மகாவுக்கு மாட்டி விடுறாங்க. என்னங்க இப்போ பார்க்கும்போது எனக்கு என்னமோ வளகாப்பு நடத்துகிற மாதிரிக்கு இருக்கு அப்படிங்கும்போது, அதுக்கு ஒன்று டைம் இருக்குங்க அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு அதுக்கு ஒன்றா டைம் இருக்கலாம், ஆனால் என்னுடைய மகாக்கு மாதம் மாதம் நான் வளகாப்பு பண்ணி நான் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டோம். அது மட்டும் இல்லாமல் என் குழந்தைய நான் எப்படிலாம் வளர்க்கணும்னு சொல்லி நான் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன் தெரியுமா, என் குழந்தை எப்போ என்ன இந்த உலகத்துக்கு வரப்போகுதுன்னு சொல்லிட்டு நான் காத்து கிடக்கிறேன் அப்படின்னு சூர்யா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு மகா வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும், அடுத்து பார்த்தோம்னா விஜய் தான் காட்டுறாங்க. அம்மா எனக்கு ஒரு காஃபி எடுத்துட்டு வாங்க, ரொம்ப தலைவலிக்குதுமா அப்படின்னு சொல்லவும், இதை அனாமிகா வந்து சொல்ல நினைக்கிறாங்க. இதை நம்ம பயன்படுத்திக்கிடணும், இந்த டேப்லெட்டை இவனுக்கு எப்படியாவது கொடுக்கணும்னு சொல்லி நினைச்சேன், இதில் நம்ம கலந்துட வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு அனாமிகா பார்த்தோம்னா காஃபில அந்த டேப்லெட்டை கலந்து கொண்டு விஜய்கிட்ட கொண்டு கொடுக்குறாங்க. இந்தாங்க தலைவலிக்குன்னு சொன்னீங்களா, காஃபி இந்தாங்க அப்படிங்கவும், இங்க பாரு நான் ஒன்றும் உன் கையில காஃபி குடிக்க மாட்டேன், நான் அம்மா கிட்ட தானே கேட்டேன் அப்படிங்கும்போது, இது அம்மா தான் போட்டு கொடுத்தாங்க, இந்த காஃபியை குடிச்சா குடிங்க அப்படின்ட்டு போகவும் விஜய் இந்த காஃபியை குடிச்சிருந்தாங்க. இதை பார்த்துட்டு அனாமிகா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதை குடிச்சதுமே அவர் தூங்கிருந்தாரு. அப்ப பிரபா வரவும் உடனே அனாமிகா சொல்றாங்க, எங்க ரெண்டருக்கும் சாந்தி முகூர்த்தம் நடந்து முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறாங்க. இதை கேட்டு பிரபா